வணக்கம் மக்களே, நீங்கள் ஒரு வீட்டு மனையை வாங்குறீங்க அப்படின்னா என்னென்ன வசதிகள்லாம் இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க? வீட்டு மனைக்கு மிக அருகாமையில் என்ன பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, நம்ம இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல அப்ரிசியேஷனை கொடுக்குமா, இந்த வீட்டு மனைக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்கா, இந்த வீட்டு மனையில் உடனடியாக நம்ம வீடு கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி வசதிகள் செஞ்சு வச்சுருக்காங்களா, வீட்டு மனைக்கு அருகாமையில் பள்ளி, கல்லூரிகள், ஹாஸ்பிட்டலு அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பூர்த்தி பண்ணக்கூடிய வகையில் நம்ம இந்த வீட்டு மனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் உங்களுக்கு வழங்கியிருக்கோங்க. இந்த வீட்டு மனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சங்ககிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக உங்களுக்கு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சங்ககிரி ஆர்எஸ் டூ நீங்கள் பவானி போகிற மெயின் ரோட்டில் ஆன் பைபாஸ் டச்லேயே ஆல்ரெடி நிறைய வீடுகள் கட்டி குடியேறி இருக்க அதே இடத்துல நம்ம வந்து வீட்டு மனையை இப்போ விற்பனை கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீட்டு மனை பிரிவில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம்னா, என்ட்ரன்ஸில் ஆர்ச்சி கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், அனைத்து ரோடுமே முப்பது அடியில் ஃபேவர் பிளாக் கல்லில் போட்டிருக்கோங்க. கா ட்ரைனேஜ் வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம். அனைத்து தெருக்களுக்கும் மின் கம்பம் மற்றும் மின் விளக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு மற்றும் நீர்த்தேக்க தொட்டியும் கட்டி கொடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. அருமையான இடங்க. இந்த மாதிரி இடம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. ஆல்ரெடி குடியிருப்புகள் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் வீடியோவில் பார்க்கும்பொழுதே தெரியும். நீங்கள் வீடு கட்டி வசிக்கணும் அப்படின்னாலுமே இந்த இடம் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் இங்கே வீட்டு மனை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு பிடித்தமான வீட்டு மனையை தேர்வு செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வச்சுருக்கோன்ற திருப்தியோட.